வணக்கம் and welcome to Nanthini's Tamil food. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்தும் எனக்கு சப்போர்ட் தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்னோட சாப்பாடுகளுக்கு உங்களோட ஃபீட்பேக்ஸ் ரொம்ப முக்கியம், அதையும் மறக்காமல் தாங்கோ. இன்றைக்கி நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா சிக்கன் கறி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறேன். இது 2 பேருக்கு அளவான சிக்கன் தான் எடுத்திருக்கிறேன். இதை நாங்கள் எப்படி கறி செய்கிறதுன்னு பார்ப்போம். என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றதை முதல்ல பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். 2 கரண்டி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், கறி பவுடர். இது வந்து இஞ்சி உள்ளி பேஸ்ட். இது ரொம்ப பெருஞ்சீரகம் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். இது வந்து உப்பு, கறிவேப்பிலை, இது வந்து மஞ்சள் வச்சுருக்கிறேன். மஞ்சள் போடுங்க, இல்லைன்னா வெடுக்கு மணக்கும். ஸோ மஞ்சள் தூள். மற்றது வந்து தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கொள்ளுங்க. பச்சை மிளகாய், இதில் வந்து கருவா ஏலக்காய் இருக்குது. இதை நாங்கள் சீரகத்தோடு சேர்த்து பெரிய சீரகம் போட்டு வறுத்து போட்டு பவுடர் போடுவோம். தாளிக்கைக்கையும் கொஞ்சம் போடுவோம். ஓகே, இப்போ இதை நாங்கள் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. செய்முறைக்குள்ளே போவோம். இந்த சிக்கனுக்குள்ள உப்பு, இது வந்து கறி பவுடர், இவ்வளோத்தையும் போட்டு மஞ்சள் தூளையும் போட்டு நீங்கள் முதல் குளம் எல்லாத்தையும் கலந்து சிக்கனில் பிரட்டி வையுங்க. அப்போ தான் சிக்கன் கொஞ்சம் ஊறி இருக்க நல்லா இருக்கும். கறி பவுடரே வந்து நாங்கள் லேட்டாகவும் போடலாம். ஆனால் இப்படி நான் செய்து காட்டுறேன். மற்ற மாதிரியும் இன்னும் ஒரு முறைக்கு செய்து காட்டுறேன். ஸோ இதை வந்து ஒரு 15 to 20 நிமிஷம் ஊற வைப்போம். ஓகே, இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கொள்வோம்.
பெரிய சீரகம் கொஞ்சம் போடுங்க. கறிவேப்பிலை, கருவா, ஏலக்காய் கொஞ்சம் போடுங்க. ஓகே, இதுக்குள்ள இப்போ நாங்கள் ரம்ப இலையும் போடுவோம். இப்போ இதுக்குள்ளே இஞ்சி உள்ளி பேஸ்ட் போடுவோம். இது கொஞ்சம் எண்ணெயில் சூடானதும் கொஞ்சமாக பச்சை மணம் போகணும். இஞ்சி உள்ளி பேஸ்ட்டுண்டு போனதும் இதுக்குள்ளே நாங்கள் வெங்காயம் போடுவோம். வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் இனி வதங்கும் தனைக்கும் ஒரு 5 to 10 minutes அடுப்பில் வச்சுருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் வெங்காயம் வதங்கிடுது. அதுக்குள்ளே பச்சை மிளகாய் சேர்த்து நான் எனக்கு வந்து பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வர்றது விருப்பம் இல்லை, அதனால தான் இடையில சேர்க்கிறது. நான் எல்லா கறிக்கும் இடையில தான் சேர்ப்பேன். இது ஒரு கொஞ்சம் வதங்கி ஒரு பொன்னிறமாக கலர் வந்ததும் தக்காளி பழம் போடுவோம். தக்காளி பழம் வதங்கணுமெண்டா சீக்கிரமாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க, சீக்கிரம் வதங்கிடும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி பழமெல்லாம் நல்லா வதங்கிட்டுது. இப்போ இதுக்குள்ள நாங்கள் வந்து அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுக்க சிக்கனை போடுவோம்.
பார்த்திங்கன்னா சிக்கன் போட்டுட்டேன். இதை நல்ல வடிவாக எல்லாம் சேர்கிற மாதிரி கலந்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு மூடி வைப்போம். சிக்கனும் அவியத்தானே வேணும். ஸோ ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நாங்கள் இதை மூடி அவிய வைப்போம். சிக்கன் கறி வந்து இப்போ நல்லா அவிஞ்சு வரணும். அதனால் கிளறி கிளறி மூடி விடுங்க சிக்கனை. அப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வரும். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் எல்லாம் ஓரளவுக்கு அவிஞ்சு வந்துட்டுது. இதுக்குள்ளே நான் வந்து வாசத்தூள் பவுடர் போட போகிறேன். அந்த பெருஞ்சீரகம், கருவாய், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சி ஒரு பவுடர் வச்சுருக்கிறேன். முன்னாடி நான் வந்து ஒரு மட்டன் கறிக்கு போட்டு காட்டியிருப்பேன் உங்களுக்கு. அந்த பவுடரை தான் இதுக்குள்ளே போட்டு வாச பவுடர் போட்டுட்டு ரக்குவோம். சிக்கனுக்கு எப்பயுமே தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தா கறி டேஸ்ட்டாக இருக்காது. சிக்கனில் தண்ணியிலேயே அவிஞ்சு வரணும். அதை நீங்கள் மூடி போட்டு அடுப்பை குறைச்சி விட்டிங்கன்னா அவியக்க தண்ணி தண்டை வாடில் வரும். தண்ணி சேர்க்காதீங்க, சேர்த்தா டேஸ்ட் இருக்காது. இப்போ நான் அந்த வாசத்தூள் போட்டுட்டேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி போட்டு இப்போ நாங்கள் ஒரு 5 நிமிஷம் மூடி போடுவோம். இந்த தூளும் வெக்கை அடங்கட்டுக்கும். வெக்கை அடங்கி இந்த சிக்கன் கறி வந்து நல்லா பிரண்டு வரும். பிரண்டு வந்ததுக்கப்புறம் இறக்குவோம். கொஞ்சமாக மிச்சம் இருந்த கருவேப்பிலையும் அதுக்குள்ளே போட்டுட்டு இப்போ நான் வந்து அடுப்பை நிப்பாட்டிட்டேன். இப்போ நான் வந்து ஒரு சலாட்டும் சோறும் முட்டையும் அவிச்சு ரெடியாக வச்சுருக்கிறேன். அதோடு தான் இந்த சிக்கன் கறியை செய்து சாப்பிட போகிறேன். நீங்களும் இதை செய்து பாருங்க, நல்லா இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்க. இன்னொரு முறைக்கு வித்தியாசமான முறையில் உங்களுக்கு சிக்கன் கறி செய்து காட்டுறேன். எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் தாங்கோ. உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க சாப்பிடலாம். சிக்கன் கறி, சலாட், முட்டை.